24 மணி தெலுங்கு செட்டியாரில் பிறந்த நாம் ஒவ்வொருவருக்கும் ரத்தங்கள் வந்து கொதிக்கணுங்க. ஒரு போஸ்டரை பார்த்தோம்னா அவ்வளவு தூரம் எழுச்சி இருக்கணும் நமக்கு. அச்சம்பத்துவில் ஆரம்பித்து திருப்பரங்குன்றம் வரைய ஒவ்வொரு கட் அவுட்லையும் பார்த்தேங்க. ஜெகநாத் மிஸ்ரா எவ்வளவு ஒரு பெரிய தலைவர் என்பதை நான் தலை நிமிர்ந்து நான் கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி சென்னை குரோம்பேட்டையில் பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துச்சு. அங்க பார்த்த மக்கள் எங்கிட்ட இருந்து தான் 24 மணி தெலுங்கு செட்டியாருக்கு இவ்வளவு ஒரு வீரம் வந்துச்சுன்னு தெரியல. கூட்டம் கூட்டமாக கும்பல் கும்பலாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்கள் எழுச்சிங்கிறது அளவில்லாம இருக்கிறது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி மைக்க பிடிப்பாருங்க. அவருடைய நினைவெல்லாம் என்ன, அவருடைய எண்ணமெல்லாம் என்ன? 24 மணி தெலுங்கு செட்டியாரில் பிறந்த ஒவ்வொருத்தரும் முதலாளியாக வேண்டும் என்று, யாரும் தொழிலாளியாக இருக்க வேண்டாம். அரசியலும் சரி, படிப்பிலும் சரி, IAS IPS ஆகவும் சரி, ஒவ்வொருத்தரும் 24 மணி தெலுங்கு செட்டியார் இருக்க வேண்டும் என்பது தலைவரின் நீண்டகால ஆசை.